அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் எல்லா மனிதர்களுமே இன்னைக்கு ஏதாவது ஒரு ஜீவசமாதியை வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவது எந்த தவறும் கிடையாது. ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதுனால நம்ம யார் வேணாலும் ஜீவசமாதி பண்ணலாம். அதில் உயர்ந்த லாபம் அடைவது, சித்துக்களை பெறுவது என்று சொன்னால் என்னது? கையில மாங்காய் வர வைப்பது, தக்காளி பழம் வர வைக்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரி சித்துல நாம் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம்தான் சித்து. ஆமா, நம்ம நினைச்சது சித்தாகணும். நம்ம இப்போ ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறோம். அந்த குழந்தை என்ன சொன்னா சூப்பரா படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது நடக்கணும். அப்ப எல்லா விதத்திலும் என்ன சொல்றான்னா சித்துக்கள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயத்தை நம்ம கொடுத்துருக்கோம். 13வது நட்சத்திரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அதாவது சந்திரனுக்கு 13, சந்திரன் என்ற புள்ளிக்கு 13வது நட்சத்திரத்தையும் நம்ம எடுத்துக்கிடலாம். அதே சமயத்துல நம்மளுடைய லக்ன புள்ளிக்கு 13வது நட்சத்திரத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். இது அவங்க ஜாதகத்தை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணணும். இது ஒட்டு மொத்தத்துக்கும் ஒரு தீர்வு என்பது ஒன்று இருக்கிறது. அது இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லலை. இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா எல்லாருமே குருவை விட்டுட்டாங்க. குருவை மதிச்சா அந்த எண்ணம் நமக்கு வந்துடும். குருவை மதிக்கணும். குரு நம்ம எந்த ஜாதக கட்டத்துல இருந்திருக்கோ அது எப்பயுமே ஒரு முழு சுபர். அந்த முழு சுபர் சில பேருக்கு என்ன சொன்னான்னா பாதகாதிபதி 6 கூடையவனா வரலாம். 8ஆம் இடத்துல உட்கார்ந்து என்ன சொன்னான்னா எவனையும் மதிக்காத தன்மைகளை கொடுக்கலாம். 12ஆம் இடத்துல மறையலாம். அதெல்லாம் ஓகே. அப்ப நீங்க குருவை மறந்தது உங்களுடைய தவறு. குரு என்று சொல்லக்கூடிய எப்பயுமே மாதா சந்திரன், பிதா சூரியன், குரு, அதுக்கடுத்து தெய்வம் எங்கே இருக்கிறது? உங்க ஜாதகத்துக்குள்ள தெய்வம் எங்கே இருக்கிறது இன்னொரு கேள்வி இருக்கு. இந்த மூணையும் கண்டுபிடிச்சிருவீங்க.
மாதா பிதா குரு, தெய்வம் எங்க இருக்கு, அது யார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடித்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்ப இன்னைக்கு அந்த ஒரு டாபிக் தான் இப்ப பேச போறோம். அந்த டாபிக் தான் பேச போறோம். குரு தானே தெய்வத்தை கண்டுபிடிக்கணும், குரு தானே நமக்கு வழிகாட்டணும். இப்ப நம்மகிட்ட ஜோசியம் பார்க்க வர்றீங்க, வர்றவங்க என்ன சொல்றீங்க, நான் எந்த சாமியை சார் கும்பிடணும், நான் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருமே கேட்பாங்க. அது கர்மாவை போக்குவதற்கு, வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு, எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி கேட்பாங்க. பிறப்போடைய கர்மாவை அறுப்பதற்கு என்ன வழி அப்படின்லாம் நிறைய பேர் கேட்காங்க. அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரு பலன்படி நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு தரோம். அந்த விதத்தில் மாதா என்று சூரியன் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், மாதா என்று சொல்லக்கூடிய சந்திரன் எங்க இருக்குன்னு, பிதா என்று சொல்லக்கூடிய சூரியன் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து எந்த இடத்துல இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த குருவின் மூலமாக நாம் அனைத்தையும் பெறக்கூடிய சக்தி எந்த நட்சத்திரம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதை யாராவது இன்னைக்கு வரைக்கும் தெரியுமா அப்படின்னா யாருக்கும் தெரியாது. இது ரொம்ப நாளா வந்து அதற்குண்டான இன்டியூஷன் கிடைக்கணும், பேச சொல்லி வந்து மேலிடத்து உத்தரவு வரணும். மேலிடத்து உத்தரவு என்பது பிரபஞ்ச சக்தி, நம்ம கிடையாது. நமக்கு அந்த அனுகிரகம்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்த நாளில் பேச வேண்டும், திருவோண நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, திருவோண நட்சத்திரத்தில் இதை பேச வேண்டும் என்பது ஒரு விதி. அப்ப திருவோண நட்சத்திரம் என்பது என்னது? பெண், அம்மன், சக்தி. சந்திரனாலே சக்தி தான், பராசக்தி. அப்ப எல்லா மனிதனுமே உங்களுடைய ஜாதகத்தில் குரு நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான யோகத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி. என்னடா இது ஒரு புது குண்டா இருக்குன்னு நினைக்கலாம். அதெல்லாம் புதெல்லாம் குண்டெல்லாம் கிடையாது. இதை எல்லாரும் சிந்திக்கலாம். குரு என்று சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ, எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரோ, அதுல இருந்து 13வது நட்சத்திரம். இந்த 13வது நட்சத்திரம் என்பது எங்கே இருக்கும்? எல்லாருக்குமே 13வது நட்சத்திரம் எங்க இருக்கும்? அந்த குரு நின்ற இடத்துல இருந்து 6ஆம் இடத்துல நிற்கும்.
எல்லாருக்குமே 13வது நட்சத்திரம் சந்திரன் என்ற இடத்துல இருந்து நீங்க பார்த்தீங்கன்னா 13வது நட்சத்திரம் எங்க இருக்கும்? அங்கதான் இருக்கும், 6ஆம் இடத்துல தான் இருக்கும். அதே சமயத்துல லக்ன புள்ளி நின்ற இடத்துலையும் 6ஆம் இடத்துல தான் நிற்கும். இதெல்லாம் கொஞ்சம் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அப்ப எல்லா மனிதனும் நன்றாகவே தெரிந்து கொள்ளுங்கள், குரு நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா நீங்க பிடிக்கணும். பிடிக்கணும்னா அது உங்களுக்கு தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. அதே சமயத்துல சார் ஏன் வந்து எங்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்காம இருக்குன்னா, வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குரு நின்ற நட்சத்திரத்திலிருந்து 13வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றிருந்தால் அதை ஆட்டோமேட்டிக்கா கொடுக்க வேண்டியதை வந்து என்ன அங்கே கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் விட்டுரும், இழுத்து கொண்டு போய் விட்டுரும். அந்த குரு நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் அதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து எந்த கிரகமும் நிற்கவில்லை என்று சொன்னால், அதே சமயத்துல குரு நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து 4வது நட்சத்திரம் ஏதாவது இருக்கணும், அப்ப கனெக்டிவிட்டி கிடைக்கும். 13வது நட்சத்திரத்துல இருந்தா பவர் ஜாஸ்தி. அதே சமயத்துல 22வது நட்சத்திரம் இதுலயே ஒரு கிரகம் இருந்தால் நீங்களும் அந்த கடாட்சத்தை பெற்றிருப்பீர்கள். பெறாமல் போனதுக்கு காரணம் வந்து என்ன சொன்னா, அந்த மாதிரி இந்த 3 நட்சத்திரங்களிலும் 4 குரு நின்ற நட்சத்திரத்திற்கு 4, 13, 22 ஏதாவது ஒரு கிரகம் நின்றிருந்தால் அந்த பிரபஞ்ச சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். பொல்லாரும் பொத்தம்பொதுவாக பேசி கொண்டிருப்பது நீங்க நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம், லக்ன புள்ளிக்கு 13வது நட்சத்திரம்லாம் எல்லாம் அதுவும் 100% வேலை செய்யும். இதுதான் நம்மளுடைய அந்தரங்க ஆசைகளை பூர்த்தி பண்ண வைக்கக்கூடிய சக்தி. அந்த அந்தரங்க ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி நம்மளுடைய லக்னத்துக்கு எத்தனை இடத்துல இருக்குன்னு பாருங்க. அங்கிருந்து உங்களுக்கு வந்து அருவி கொட்டோ கொட்டு என்று கொட்டும். எனக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. எங்க தாத்தம் போட்ட காலத்துல எவனுமே வந்து என்ன சொன்னாலும் ஒரு மைக்கு பிடிச்சு பேசுனது கிடையாது, இந்த துறையை பத்தி தெரியாது, இந்த அமைப்பை பத்தி தெரியாது. இது சார்ந்த விஷயத்துல வந்து அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஜோசியம் பார்க்க போயிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு பார்க்கும்போது 15 வயசுக்கு மேல பார்க்க போகும்போது நீ நல்லா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்கப்பா, 10 பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு உன்னுடைய வலிமையாக வந்திருக்குன்னு சொல்லியிருப்பா, அரசாங்க வேலைக்கு போவேன்னு சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னாங்களே தவிர, அப்ப உங்களுக்கு அந்த குரு நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரம் உங்களுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டம் என்று பாருங்கள்.
அதுவே உங்களுடைய வாழ்க்கையின் தெய்வமாக உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான சித்தரை பிடித்து கொள்ளுங்கள், அல்லது அதற்குண்டான அதிதேவதையை பிடித்து கொள்ளுங்கள். இது சத்தியமான உண்மை. சில பேர் மத்தோம்னா எப்பயும் உங்களுக்கு என்ன சொல்றான்னா, எப்பயுமே 3 விதமான ஆதிபத்தியம் வரும். லக்கண புள்ளிக்கு 13வது நட்சத்திரம், ராசி புள்ளிக்கு 13வது நட்சத்திரம். இது என்னைக்குமே உயிரோட்டம் உள்ளது. அதோடு சக்திக்கு சக்தி என்று சொல்லக்கூடிய குரு நின்ற நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரத்தையும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதற்குண்டான தெய்வத்தை, அதற்குண்டான சித்தர்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது எங்கே இருந்தாலும் போய் வாருங்கள். அல்லது அந்த சித்தருடைய படத்தை நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பார்வையில் படும்படியோ அல்லது உங்களுடைய பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தெய்வம் என்று சொல்லணும். மாதா எங்க இருக்குது, பிதா எங்க இருக்குது, குரு எங்க இருக்குன்னு தெரியும். ஆனால் இத்தனைக்கு அப்பாற்பட்டு கடைசியில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது எங்கே இருக்கிறது என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு குரு நின்ற இடத்திற்கு 6ஆம் இடத்தில் தான் அந்த நட்சத்திரம் இருக்கும். அதில் ஒரு கிரகம் இருந்தால் 100% சேமம். அந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் அந்த கடாட்சம் பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எனக்கு கிடைத்த, எனக்கு தெரிந்த அறிவுபூர்வமாக நான் என்னைக்கு இந்த டிவியில என்ன சொன்னான்னா 2010 லோக்கல் சேனல்ல பேச ஆரம்பிச்சேன். அன்னைக்கு பிடித்த யோகம், அதற்கடுத்து சித்தர் வழிபாட்டுக்கு போய் 16 வருஷம் ஆகுது. இன்று வரை ஜோதிடத்துறையில் எனக்கு என்று ஒரு தனித்தன்மை உண்டு. என்னுடைய பேச்சால் நிறைய பேர் கவர்ந்து இழுக்கப்பட்டு 18,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிடுச்சு. இன்னும் அது வளரும். என்னுடைய பேச்சு இனிமையாக இருக்கும். எல்லாரும் பேச்செல்லாம் இனிமையாக தான் இருக்கும், துட்டு தான் கேட்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் சொன்ன மாதிரி ஜீவனத்திற்கு வயிறு இருக்கு. நம்மளை நம்பி வந்து என்ன சொன்னான்னா, 9 குடும்பங்கள் இருக்கிறது, 9 பேர் வேலை பார்க்குறான், 9 பேர் வேலை பார்க்குறவங்க சம்பளம் கொடுக்கணும். அதே சமயத்துல காலையில வந்து என்ன சொல்றான்னா, ஒரு 10 பேருக்கு சோறு கொடுக்கணும். ஆமா, உட்காந்துருவாங்க. நான் வர்ற வாக்கிங் வர்றது உட்காந்துருவாங்க. கொடுத்து பழகிட்டோம். திரும்ப வந்து என்ன சொல்றா, எக்ஸஸ் ஆகுது. திரும்ப ஒரு அன்னைக்கு ஒரு வாக்கிங் போயிட்டு ஒரு இடத்துல இருந்து வரேன். ஒரு குடுப்பு சின்ன வீட்டுல இருந்தேன். ஐயா எனக்கு நடக்க முடியாதுயா, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு ஒன்று வாங்கி கொடுங்கயான்னு கேட்கக்கூடிய அளவுல மக்கள் வந்து விட்டார்களே. அப்ப பார்க்கும்போது என்னடா இப்படி கேட்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம்.
அதனால உங்களுடைய லக்கணத்திற்கு அது எந்த இடம்னு பாருங்க. அதுல வந்து அந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்க. இருந்தால் நீங்கள் யோகசாலி தான். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா, இந்த சித்தர்களுடைய அந்த சமாதிகள் இருக்கின்ற இடங்களை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கிடைத்தால் கிடைக்கும், நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் வந்து நான் திரும்ப ஒரு தடவை வந்து என்ன சொல்றேன்னா வந்து சொல்றேன், அதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்ப இந்த அசுபதி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வந்து காலங்கிநாதர். அசுவதி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வந்து காலங்கிநாதர். இவருடைய சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய ஸ்தலங்களில் உள்ளது. பரணி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் போகர், இவர் பழனி. கிருத்திகை நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் ரோமரிஷி சித்தர். இவருடைய சமாதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதற்கடுத்து என்ன சார், ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் மச்சமுனி, திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் பாம்பாட்டி சித்தர், சங்கரங்கோயிலில் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் இடைக்காடார், ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் தன்வந்திரி ஆவார். இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜீவசமாதி உள்ளது. பூச நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் கமலமுனி ஆவார். இவருடைய ஜீவசமாதி திருவாரூர்ல இருக்குது. ஆயிலி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் அகத்தியர், இவர் குற்றாலம் பொதிகமலையில் உள்ளது. மகம் நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் சிவாக்கிய சித்தர் ஆவார். இவர் ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. பூர நட்சத்திரத்தில் உள்ள பூர நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் தெய்வ பெண்மணி ஸ்ரீ ஆண்டாள் ஆவார். இவர் பூமாதேவியின் அம்சமாக இருக்கிறதுனால அடுத்து பூர நட்சத்திரத்துக்கு ராமதேவரும் வருவார், அதே சமயத்தில் வந்து ஆண்டாள் அம்மையாரும் வருவார்கள். இவர்கள் வழிபட வேண்டுமானால் அழகர் மலைக்கு செல்வது நல்லது. உத்தர நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் காகாபுசுண்டர் ஆவார். இவர் ஜீவசமாதி திருச்சி மாவட்டம் உறையூரில் உள்ளது. அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் கரூரில் உள்ளது. சித்திரை நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் புன்னாக்கீசர் ஆவார். நன்னாசேர் என்ற இடத்தில் இவர் ஜீவசமாதி உள்ளது. சுவாதி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் புலிப்பாணி சித்தர்.
புலிப்பாணி ஆவார். பழனியில இருக்குது. விசாக நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தர் ஆவார். இவர்களுடைய சமாதி மாயவரத்தில் உள்ளது. அனுச நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வால்மீகி அல்லது வான்மீகர் என்று அழைக்கப்படுவார். இவரின் ஜீவசமாதி எட்டுக்குடியில் உள்ளது. கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் பகவான் வியாசர் ஆவார். இவர் உடல் அழிவற்றது, எனவே காற்றோடு கலந்திருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வருவார். சரியா? மூல நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் பதஞ்சலி ஆவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. பூராட நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வந்து ராமதேவர் என்னும் யாகோப்பு சித்தரே ஆவார். அழகர் மலை மற்றும் மெக்காவில் ஜீவ ஒளி உள்ளது. உத்திராட நட்சத்திரத்திற்குண்டான சித்தபிரான் கொங்கணவர். இவர் ஜீவசமாதி திருப்பதியில் உள்ளது. திருவோணம் நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆவார். இவருடைய சமாதி பாண்டிச்சேரியில் உள்ளது. அவிட்ட நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் திருமூலர் ஆவார். இவருடைய ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ளது. சதய நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் கௌபாலர். இவரின் சமாதி எங்கு என தெரியவில்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவர் நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார் என குறிப்பு உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரம், இதற்கான சித்தர் ஜோதி முனி ஆவார். இவர் ஜோதி வடிவிலே ஜீவனாக உள்ளார். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அங்கு அருள் புரிவாரிப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் டமரகர் சித்தர் ஆவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாக கலந்து விட்டதாக வரலாறு கூறுகிறது. இவர் வீட்டிலே சிறு மணி ஓசையில் வரவழைத்து அவர் அங்கு வந்ததாக பாவித்து வணங்கலாம். ரேவதி நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் சுந்தரனார் ஆவார். இவர் ஜீவசமாதி கோவில் மதுரையில் உள்ளது. தனி அறையில் ஒற்றை தீபம் மற்றும் ஏற்றி மன ஒருமைப்பாடோடு இந்த சித்தரை வணங்கினால் கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி நெட்ல டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். அதனால நமக்கு சாட்டான ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு. குரு நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் இதுதான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வெள்ளங்கள் கண்டிப்பாக நினைத்த காரியங்கள்லாம் நடப்பதற்கு இந்த சித்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். இதனால் வரைக்கும் குரு நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரத்தை பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, வாழ்க்கையிலே வந்து குருதான் வழிகாட்டி. அந்த வழி காட்டுகின்றவர் அவர் நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம், அவர் நின்ற நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வெள்ளம் பெருகும், எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக எல்லாரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.